தமிழகத்தில் எழுபத்தி இரண்டு சிறை கைதிகள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சிறை கைதிகள் அனைவருக்கும் தடுப்பூசி போடும் பணிகள் தொடங்கப்பட்டன. சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு தேர்வு குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. பிளீச்சிங் பவுடர், கிருமிநாசினி ஆகியவை சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துவதால் தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் தவிர மற்ற பகுதிகளில் பிளீச்சிங் பவுடர் போடுவது, கிருமிநாசினி அடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டையில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பேட்டி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாளை முதல் அனைத்து கிராமங்களிலும் அந்தந்த உள்ளாட்சிகள் சார்பில் காய்ச்சல் கண்டறியும் முகாம் மற்றும் ஆக்சிஜன் அளவு கண்டறியும் முகாம் ஆகியவை நடைபெறவுள்ளது. அதற்காக அனைத்து உள்ளாட்சிகளுக்கும் ஆக்சிஜன் அளவு கண்டறியும் பல்ஸ் ஆக்சிமீட்டர் கருவிகள், வெப்பநிலை கண்டறியும் கருவி ஆகியவை வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர்கள் ரகுபதி மற்றும் மெய்யநாதன் ஆகியோர் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கருவிகளை வழங்கினர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, தமிழ்நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் சிறை கைதிகளுக்கு கொரோனா கண்டறியும் முகாம்கள் சிறைச்சாலைக்குள் நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரை எழுபத்தி இரண்டு சிறை கைதிகளுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறை கைதிகளுக்கு தடுப்பூசிகள் போடும் பணியும் தற்போது முடுக்கிவிடப்பட்டுள்ளது. தடுப்பூசி போடும் பணி நடைபெற்று வருகிறது. தற்போது விருப்பப்படும் சிறை கைதிகளுக்கு மட்டும் தடுப்பூசி போடப்படுகிறது. இனி வரும் காலங்களில் அனைவருக்கும் கட்டாயப்படுத்தி தடுப்பூசி சிறை கைதிகளுக்கு செலுத்தப்படும். அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை ஆகியவை பொறியியல் கல்லூரி மற்றும் பி எஸ் பிளஸ் டூ மாணவர்களுக்கும் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளது. ஆனால் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு தேர்வு நடத்துவது தொடர்பாக இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. கொரோனா நோயாளிகளுக்கு உதவும் வகையில் உறவினர்கள் அனுமதிக்கப்படுவது தவிர அவர்களுக்கு உடனடியாக பரிசோதனை எடுக்கப்பட்டு அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், தமிழகம் முழுவதும் தேவைப்படும் இடங்களில் குறிப்பாக மருத்துவமனைகள் மற்றும் பிளீச்சிங் பவுடர் கிருமிநாசினி அடிக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களில் மட்டுமல்ல, இதர பகுதிகளிலும் பிளீச்சிங் பவுடர் போடுவது, கிருமிநாசினி அடிப்பதால் எந்தவித பயனும் இல்லை. இதனால் சுற்றுச்சூழலுக்கு கேடு ஏற்படுமே தவிர கொரோனா கண்டிப்பாக குறையாது. இதை பயன்படுத்த வேண்டாம் என்று உலக சுகாதார நிறுவனமும் ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை தமிழகம் முழுவதும் பின்பற்றப்படும். இது மற்ற பகுதிகளில் தடை செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேவையான இடங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட உள்ளது. அங்கு விவசாயிகளுக்கு எந்தவிதமான கமிஷனும் பெறாமல் நெல் கொள்முதல் செய்யப்படும். ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுமானால் கடைமடை பகுதியான புதுக்கோட்டை வரை காவிரி நீர் வந்து செல்வதற்கு ஏதுவாக தற்போது போர்க்கால அடிப்படையில் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு வருகிறது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் தெரிவித்தனர்.
வந்து அங்க வந்து உள்ள இருக்கிறவங்களுக்கு வேற வகையில தொற்று விடாதபடிக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். வேக்சினேஷனை பொறுத்த வரைக்கும் யாரு அவங்க விருப்பப்பட்டவங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். இப்ப கட்டாயப்படுத்தி இனிமே எல்லாரையுமே போட வைக்க போறோம். பேஷண்ட்டுக்கு வந்து உணவு பேஷண்ட்டுக்கு தான் கொடுக்க முடியும், அட்டெண்டருக்கு உணவு கொடுக்க முடியாதுதான் நம்ம அரசாங்கம். பேஷண்ட்டுக்கு, அதாவது கொரோனா நோயாளிகளுக்கு சத்துணவு நல்ல உணவு கொடுக்க வேண்டும், அது அரசாங்கத்தினுடைய கடமை. அதை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கொரோனாவுடைய நோயாளிகளுக்கு அட்டெண்டரே இருக்கக்கூடாது, உள்ளே வரக்கூடாது. ஆனா இங்க சில பேர் வந்துடுறாங்க. அவங்களுக்கு நம்ம நோ உணவு கொடுக்கறதுங்கிறது ஆஸ்பத்திரியை பொறுத்த வரைக்கும் முடியாது. என்ன அவங்களுக்கு உணவு வேணும்னு கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து அறநிலையத்துறையின் சார்பில் கொடுக்கப்படுகிற உணவை நாங்கள் வாங்கி தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இதுதான் இருக்கணும், அட்டெண்டர் கூடாது.
அப்ப அனுமதி அப்ப
அவங்க தெரியாம போய் உள்ள உட்கார்றாங்க, வெளியே வர சொன்னா மாட்டேங்கிறாங்க. அதாவது எந்த கொரோனா வார்டுலையும் கொரோனா நோயாளி தான் இருக்கணும், அவங்களுக்கு அட்டெண்டர் இருக்கக்கூடாது. அட்டெண்டர் இருந்தா அவங்களுக்கு உடனே வந்துடும்.
இப்ப இவ்வளவு பாதுகாப்பு மீறி உள்ள நிறைய ஐநூறு பேர் இருக்கு, ஐநூறு பேர்ட்ட உள்ள இருக்காங்க.
அப்புறம்
ஏன் அவங்கள வந்து மருத்துவ
அவங்க சொல்ற வச்சுக்கிட்டு அதாவது அறுநூத்தி ஐம்பது பெட்டுக்கும் பார்க்க வேண்டியது இருக்கு. புதுசா வர்றவங்கள அட்மிஷன் போட வேண்டியது இருக்கு. எல்லாரும் டெஸ்ட் பண்ணி அவங்க சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. போர்க்கால அடிப்படையில அவங்க வேலை பார்த்துக்கிட்டு தான் ராத்திரி பகல் இல்லாம எல்லாரும் அங்கதான் உட்கார்ந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பல ஸ்ட்ரெஸ் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் கூட அவங்க வந்து நோயாளிகளை மனிதாபிமான அடிப்படையில நடத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர வேற எந்த இதுவும் அங்க நடக்கல. வேற அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் மருத்துவர்கள் சார்பில் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்.
அட்டெண்டர்.
மருத்துவர்களுக்கு அதாவது அங்க இருக்கிற நோயாளிகளுக்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த அட்டெண்டர்ஸை ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் எடுத்து யார் யாருக்கெல்லாம் இது கொரோனா நெகட்டிவோ அவங்கள அனுப்பிச்சிடுவோம், பாசிட்டிவ் உள்ளவங்களை வச்சுப்போம்.
சார் நான் ஏற்கனவே
சார்பா இன்னும் எந்த விதமான முடிவும் எடுக்கலை. அது அண்ணா பல்கலைக்கழகம் எடுத்த முடிவும் பிளஸ் டூக்கு வந்து அவங்க துறை சார்பாக எடுக்கிற முடிவுகள். சட்டக்கல்லூரி சம்பந்தமாக இன்னும் எந்த முடிவுகளும் எடுக்கப்படவில்லை.
சார் நீங்கள் பேசும்போது
தமிழ்நாடு ஃபுல்லாக சுகாதாரத்துறையை அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஏன் ஓ WHO அதை சொல்லியிருக்காங்க. அது இது நீங்க news பாருங்க, அதுக்கான செய்தி வந்து சேரும். எல்லாமே இது சொல்லியிருக்காங்க. ப்ளீச்சிங் பவுடர்னாலேயோ மருந்தடிக்கிறனால பயில செய்திகளை பாருங்க, ரெண்டு நாளைக்கு வர செய்திகள் அத்தனையும் சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் கூட நேற்றைய பேட்டியில அதை தெரிவிச்சிருக்காரு.
சார், நீங்க என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்க சார் எல்லா மாவட்டத்துக்கும்?
எதுக்கு அரசு மருத்துவமனைகள் எந்த இடத்துல அதாவது கெட்ட வாடை வருதோ அந்த இடத்துல பயன்படுத்தலாம். தேவையில்லாம கிராம பகுதியில மற்ற பகுதிகளில் மூட்டை மூட்டையா போய் பிளீச்சிங் பவுடர் போடுறதுனால ஒரு பயனும் கிடையாது. கொரோனாவை அழிப்பதற்கான ஜீரோ பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இல்லை. அதனால வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது, மக்களுக்கு அவருடைய சுவாச திறன் குறையுது. அதனால இதை தடுக்க சொல்லிடுறோம். விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை அவங்க தமிழ்நாடு அரசு கொள்முதல் நிலையம் மூலமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில சம்பந்தப்பட்ட அமைச்சர் அதிகாரிகள்கிட்ட பேசியிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்பு அமைச்சர் அவர்களையும் பேசி கலந்து பேசியிருக்கோம். விரைவில் தமிழ்நாடு அரசு மூலியம் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் தொடங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு விவசாயியும் இந்த பேரிடர் காலத்துல மிக கஷ்டப்பட்டு ஒரு மூட்டை நெல்லை கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களுக்காக ஒப்படைக்கிறாங்க. கடந்த ஆட்சி காலத்தில் ஒரு மூட்டைக்கு கமிஷனாக நாற்பது ரூபாய் பெறப்பட்டது. இப்பொழுது தொடங்கப்படுகின்ற நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உணவுத்துறை அமைச்சர்கள் எடுத்ததன் அடிப்படையில் நேரடியாக விவசாயிகளுக்கு என்ன ரூபாய் இருக்கோ அது வழங்கப்படும். யாரும் எந்த இடத்திலும் அதற்கான நடைமுறை பின்பற்றப்படாது என்பதை தெரிவித்தார். மேற்கொள்ளப்பட்டு இன்றைக்கு தினம் வந்து பொதுப்பணித்துறை மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாயில டெண்டர் பெற்று தூர்வாரும் பணி தொடங்கப்பட்டிருக்குது.
வேக்சினேஷன் போட்டவங்க நம்பிக்கை
நூறு சதவீதம் வெளிப்படைத்தன்மையோடு எந்தெந்த பகுதியிலும் அடைப்பிருக்கோ அனைத்து சரி செய்யப்பட்டு கடைமடை பகுதி வரைக்கும் தண்ணீர் கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களும் எடுத்திருக்காங்க என்பதை தெரிவித்தார்.
எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி தோழமை கட்சி இதெல்லாம் பார்க்கறது இல்லை. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு புதிய மரியாதையை கொடுக்கிற கட்சி தான். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து அன்றைக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கோம். ஆனா இந்த பத்தாண்டு காலத்துல எந்த நிகழ்ச்சியும் நாங்க அழைக்கப்படல. திடீர்னு கூப்பிட்டா எங்களை கைது பண்ணி உள்ள உட்காந்து வச்சிருவாங்க. ஆனா அந்த மாதிரி எல்லாம் அநாகரிகமாக எங்களுடைய தலைவர் தளபதி நடத்த மாட்டார். எல்லோருக்கும் உரிய மரியாதையை கொடுப்பார். pudukottai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றோம், மாண்புமிகு ராஜமலை சட்டமன்ற உறுப்பினர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் கூட அதனை எங்களுடைய முதலமைச்சர் வரவேற்பாரே தவிர ஏன் அழைத்தீர்கள் என்று கேட்க மாட்டார். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் நாங்கள் ஒன்றாகத்தான் நினைப்போம். மக்களுக்கு பணியாற்றுவதால் சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை என்கின்ற உணர்வோடு பணியாற்றுவோம். குறைச்சு மொத்தமா குறைச்சிடுவோங்கிறது அதுதான் எங்களுடைய எண்ணமே. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முழுக்க முழுக்க கொரோனாவை தமிழகத்தில் இல்லாமல் விரட்டி அடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். காட்டு தீவனங்களுக்கு.